ராமேஸ்வரம் நகராட்சிக்கு துப்புரவு பணியாளர்கள் தங்கும் இடத்தை ஆய்வு செய்த முதன்மை மாவட்ட நீதிபதி மெஷ்பு அலிகான் தூய்மை பணியாளர்கள் குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கவும் 10 நாட்களுக்கு தூய்மை பணியாளர்கள் தங்கி உள்ள இடத்தை சுத்தம் செய்து முறையாக பராமரிக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் நகராட்சியில் மொத்தம் 21 வார்டுகள் உள்ளன. இதில் 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த தூய்மை பணியாளர் ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள குப்பை கிடங்கில் தங்க வைக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டி நியூஸ் தமிழில் ஜனவரி 21ஆம் தேதி செய்தி வெளியிடப்பட்டது. இதன் எதிரொலியாக இன்று ராமநாதபுரம் மாவட்ட முதன்மை நீதிபதி மெஷ்பு அலிகான் மற்றும் சார்பு நீதிபதி பாஸ்கரன் ஆகியோர் இணைந்து தூய்மை பணியாளர்கள் தங்கியுள்ள இடத்தை ஆய்வு மேற்கொண்டனர். இதில் 10 நாட்களுக்குள் தூய்மை பணியாளர்கள் தங்கியுள்ள இடத்தை சுத்தம் செய்து முழுமையாக மாற்ற வேண்டும். மேலும் தூய்மை பணியாளர்களின் குழந்தைகள் பள்ளியில் சேர்ப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நகராட்சி அதிகாரிகளிடம் கூறினார்.
நம்ம வந்து இப்போ நம்ம எடுத்து நாம அது அதுக்கு தானே வேலை எல்லாம் பார்த்துருக்கோம்.
ஆ, அப்போ இந்த முனிசிபாலிட்டி தான் காரணம். நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? இதுக்கு முன்னாடி இந்த கான்ட்ராக்டர் சொல்லி ஏங்க மனுஷங்க தானே அவங்களும். ஆ, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து ஒரு ஆள் அனுப்பி அதை ஆக்ஷன் எடுத்தால் தான் நீங்கள் செய்வீங்களா?
அண்ணே ஆடியோ வேணுண்ணே. ஆடியோ
போட்டுட்டாங்க. ஆ, அப்புறம் இவங்க தங்குறதுக்கு எங்கே?
வரதுனால இப்போ வெளியில் இடம் கேட்டு சார்ட்ட இடம் கேட்டு ஒரு இடம் பார்த்துருக்கோம். செட்டு போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டோம்.
அந்த கமிஷனர் வந்து பார்க்க சொல்லுங்கள்.
ரெடி பண்ணிட்டோம்.
அண்ணே ஆடியோ முக்கியம்.
சொல்லிட்டேன், நீங்கள் பார்க்க வரேன்னு சொல்லிட்டேன்.
சார் நேற்று பூரா இல்லை சார். நேற்று காலையில் ஈவினிங் வந்து கிளம்பி போயிட்டாங்க சார். 6 மணிக்கெலாம் கிளம்பிட்டாங்க சார். அப்புறம் சார் அப்புறம் ஃபோன் பண்ணோடனே அப்புறம்
நாங்கள் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து சொல்லி ஏற்பாடு பண்ணால் தான் நீங்கள் வந்து அவங்களுக்கு இடம் க்ளீன் பண்ணி கொடுப்பீங்க நீங்கள். ம்,
ஏற்கனவே இடம் பார்த்துருக்கு, இடம் பார்த்துருக்கோம்.
இன்னொரு இடத்துல இப்போ செட்டு போடுறதுக்கு அவங்க சொல்லிட்டாங்க சார்.
செட்டு போடுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு.
30 பேர் எப்படி இருப்பாங்க இங்கே? உங்களுக்கு டாய்லெட் வசதியெல்லாம்? ஆ, இந்த குழந்தைங்கள்லாம் வர இருக்கிறாங்க. எங்கே க்ளீன் பண்ண?
தனியாக சார் 10 டேஸ் டைம் கேட்டிருந்தாங்க சார். அது 10 டேஸ் அவங்க
நம்ம யாராவது சொந்தக்காரங்க யாராவது இருந்தாங்கன்னா இந்த மாதிரி தங்க விடுவோமா? அவங்களும் மனுஷன் தானேங்க, வேலை நமக்காக தானே வேலை பார்க்குறாங்க.
சார் நம்ம வந்ததுக்கப்புறம் தான் சார் மிஸ்டர் எடுத்து செட்டு போடுறதுக்கு
அதுக்கு முன்னாடி இந்த கான்ட்ராக்டர்
சொல்லி அவங்க வந்து வேணாம்னு சொல்லி வெளியே வந்துட்டு போயிட்டாங்க சார்.
வெளியே
அவங்க சரியாக இது பண்ண
ஏன் முனிசிபாலிட்டி எடுக்க செய்ய மாட்டீங்களா இந்த வேலையெல்லாம்?
இப்போ இதில் நம்ம அவுட் சோர்சிங் தானே சார் போயிட்டு அதனால தான் சார் உடனே டெண்டர் விட்டு தான்
இங்கே வசூல் பண்ணுறீங்க, இங்கே உள்ள டோல்கேட் வச்சு வசூல் பண்ணுறீங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் க்ளீனாக இருக்குது. அதுக்கு டோல்கேட்டை தாண்டி வந்தோன்னா ஒரே குப்பை தான் இருக்குது. அதெல்லாம் க்ளீன் பண்ணுறது இல்லை போல இருக்குது. எங்கே பார்த்தாலும் பாட்டிலு பேப்பரு அதான் கிடக்குது.
இந்த ஐலாண்டு வீணாக போயிடும். இப்படி மட்டும்தான் குடிக்கிற தண்ணி கூட கிடைக்காது. யார் இருக்கிறாங்க இங்கே? எங்கப்பா உங்கள் வீட்டில் அம்மா இல்லைங்க, அப்பா அம்மாலாம் எங்கே வேலை கொடுக்குறீங்க உங்களுக்கு?
எல்லாம் அவங்களுக்கு வார்டில் வேலை இருக்கு. வார்டில் ஒவ்வொரு வார்டில் வண்டி பேட்டர்ன் வச்சுட்டு அவங்க பார்ப்பாங்க.
பசங்களுக்கு படிப்பெல்லாம் ஸ்கூல் கிடையாதா?
படிக்க அனுப்ப மாட்டாங்க.
ஸ்கூல் இல்லை, ஏன் ஸ்கூலுக்கு போகல?
வீட்டில்
ஆ
நீ ஆடியோ வேணாமா பேசுறது?
எல்லாரும் உள்ள போனால் எடுக்க முடியுமா?
நீ அங்கேருந்து வரணுங்க, வந்து கேன்வாஸ் பண்ணுங்க. அங்கன்வாடியில் வந்து வர சொல்லுங்க.
சரிங்க சார்.
யாருக்கா அங்கன்வாடியில் வர சொல்லுங்க, வந்து சொல்லி அழைச்சிட்டு போனோம். இங்கே தனியாக வந்து பட இருக்கிறதுக்கு என்ன லாங்குவேஜ்லாம் ஒரு விஷயம் இல்லை, கற்றுக்குவாங்க.
இப்போ ஒரு 2-3 பிள்ளைங்க வந்து நம்ம இங்கே கேந்திராலே படித்தாங்க சார். இப்போ அவங்களுமே வந்து இருப்பாங்க.
கேந்திராவில் படிச்சாங்களா? ஆ.
எந்த இதுலேருந்து அந்த ஸ்டேட்டுங்க?
சார் வந்து இந்த ஆந்திரா கர்நாடகா அந்த பார்டர் இந்த கோல்கொண்டா இந்த ஏரியா இருக்கு சார்.
ஆ,
அந்த ஏரியாவில் வந்து
இது ஒன்று தமிழ் தெரியுமா?
தமிழ் கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். சரியா? பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பல.
சின்ன பசங்க இருக்காங்க சார்.
என்ன சின்ன பசங்க? இதுதான் ஸ்கூல் இருக்குல்ல இங்கே அங்கன்வாடியில்.
2 வருஷம் 2 வருஷம்
இப்போ கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு சாப்பாடு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, காலையில் நாஷ்டா, மத்தியானம் லஞ்சு எல்லாம் கொடுக்குறாங்க.
அனுப்பிச்சி விட்ரு சரி.
அனுப்பிவிடுங்க. कितने लोग हैं इधर?
टोटल 8-9 आदमी बच्चे छोटे छोटे,
हाँ, क्या उम्र है बच्चे की?
एक 4 साल 5 साल का, एक 6 साल का।
ये सब पढ़ने की उम्र है। अगर तुम स्कूल को नहीं भेजेंगे तो ये लोग भी तेरे तो तुम्हारे जैसे हो जाएंगे।
ठीक है सर, कल से भेज दूँगा।
मैं आके देखूंगा फिर से।
ठीक है।
कितने बच्चे लोग हैं इधर?
इधर 8 है सर।
कितने बच्चे हैं तुम लोग? क्यों नहीं स्कूल गए?
उधर 3 जने सर, वो साइड।
हाँ,
टोटल 8-9।
ஒரு 10-15 பசங்களுக்கு மேலே இருப்பாங்க சார் நம்மளுக்கு
இவங்களை வர சொல்லுங்கள். அது அந்த உங்கள் இதை வர சொல்லிட்டு ஆங்கன்வாடியில் அனுப்பிவிடுங்க.
அங்கன்வாடி. சரிங்க சார், ஒரு சர்வே பண்ணி நம்ம
ஆமாம். ம், இந்த வேஜஸ் எல்லாம் கரெக்டாக கொடுக்குறாங்களா?
வேஜஸ் கரெக்டாக 4ஆம் தேதிக்குள்ளே அவங்களுக்கு சம்பளம் போட்டுருவாங்க சார்.
ஆ.
பழைய கம்பெனி வந்து சரியாக சம்பளம் போடலைங்கிறதுக்காண்டி தான் அவங்க வந்து எடுத்தது.
ம்
அவங்க 6 மாதமாக 4 மாதமாக வந்தாங்க. கரெக்டாக 4ஆம் தேதி சேலரி பில்லு போட்டால் மட்டும் அவங்க 4ஆம் தேதி சம்பளம் கொடுத்துருவாங்க. ஆனால் அவங்கள்ட்ட இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை.
ம்
இப்போ ஃபஸ்ட் டைமாக நம்மளுக்கு இந்த கம்பெனி ரிசீவ் ஆயிருக்கு. உடனே கம்பெனிக்காரங்களும் இப்போ இடத்த சூஸ் பண்ணி அங்கே பிளாட்ஃபார்ம் போகிறதுக்கான வேலையை வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அவங்க.
சார், நாங்கள் மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்போம். டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து இந்த லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டிலேருந்து ஆளுங்க வச்சு நாங்கள் பார்த்துட்டு தான் இருப்போம்.
பண்ணிட்டு
இதுன்னு இல்லை, எல்லா இந்த டிஸ்ட்ரிக்ட் பூராவுமே நாங்கள் வெரிஃபை பண்ணுவோம். திடீர் திடீர்னு சர்ப்ரைஸ் வருவாங்க, எங்கள் ஆளுங்க வருவாங்க.
சரிங்க சார்.
அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும். எங்கே உங்கள் கான்ட்ராக்ட் சார்?
இப்போ உங்களுக்கு நடராஜ்
நீங்கள் சூப்பர்வைஸ் பண்ணணும் மிஸ்டர். நீங்கள் சூப்பர்வைஸ் பண்ணலன்னா எப்படி? ஆ, நீங்கள் தானே அவுட் சோர்சிங் கொடுத்துருக்கீங்க. அவங்க எது வேணாலும் பண்ணிக்கலாம், விட்டுலாம் மேடம். நீங்கள் பார்க்கணும். யார் பொறுப்பு இதுக்கு? Who is in charge?
இவர் சானிட்டரி இன்ஸ்பெக்டருங்க. இதுக்கு மேலே யார்?
சானிட்டரி ஆஃபீஸ்
யார் யார் அவர்? யார்? Who is that person?
Commissioner அப்புறம் இன்ஜினியர் மேடம், அதுக்கப்புறம் நாங்கள்
ஆ,
சார் எஸ்ஓவாக வந்துருக்கலாம்ல, என்னாச்சு? எஸ்ஓ சரி.
எஸ்ஓ நான் எஸ்ஓ சார் எஸ்ஐ.
ஆ
நாங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருக்கோம். இவங்க சானிட்டரி ஆஃபீஸர் சார், நான் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் சார், ரெண்டு பேரும்
இவர் சானிட்டரி ஆஃபீஸருங்க, அவர் சானிட்டரி இன்ஸ்பெக்டருங்க.
அதான்
சானிட்டரி இன்ஸ்பெக்டர் இப்போ தான்
இன்ஜினியர் ஒருத்தர் இருக்கார், முனிசிபல் இன்ஜினியர்னு சொல்லிட்டு.
அவர்
ஜாயின் பண்ணாங்க மதுரையில் சார்.
அவர் எங்கே மீட்டிங்கு?
திடீர்னு மீட்டிங் வந்து 7 மணிக்கு கிளம்பி போயிட்டாங்க.
சம்மன் போட்டு
வந்து சார் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் தான்
சம்மன் போட்டு சம்மன் போட்டுருக்காங்க.
சம்மன் வேண்டாம், நீங்கள் கூப்பிட்டு பேசுங்க. பேசிட்டு மானிட்டர் பண்ணணும் சார்.
இல்லை நேற்று சாயந்தரம் வரைக்கும் அவங்க வெயிட் நேற்று வராங்கன்னு வெயிட் பண்ணாங்க.
நீங்கள் இப்போ எங்கே நமக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு எப்படி விட முடியும்? இன்ஹியூமன் கண்டிஷன்ஸில் எப்படி சார் இருப்பாங்க? பார்த்தீங்களா நீங்கள் முன்னாடி வந்து பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்னு? இப்போ இங்கே நம்ம நீங்கள் நிற்பீங்களா? இங்கே நம்ம யாராவது வந்து இங்கே நிற்போமா? ஆ, அந்த கண்டிஷனில் அவங்க கொடுத்தனம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே இப்போ ஆங்கன்வாடி எங்கே இருக்குது? அது யார் பொறுப்பில் இருக்குது?
இவங்க
அங்கே அது நம்ம கண்ட்ரோலில் தான் இப்போ தான் கொண்டு வந்துருக்கோம்.
ம்,
இப்போ தான் எல்லாம் கட்டி கொடுத்துருக்கோம்.
நம்ம கண்ட்ரோலில் கிடையாது சார்.
நடக்குதா இல்லையா அங்கே ஆங்கன்வாடி?
நடக்குது
இல்லை, அங்கன்வாடி இருக்குது சார். ஆனால் நம்ம முனிசிபாலிட்டி கண்ட்ரோலில் இல்லை சார்.
எங்கெங்கே இருக்குது?
இது மண்டப ஊராட்சி கண்ட்ரோல்.
முனிசிபாலிட்டி கண்ட்ரோலில் கிடையாது. அவங்க மண்டபம் ஊராட்சி
सर नहीं भेजे तो तुम पकड़ के अंदर डाल दो।
नहीं सर, भेज दूंगा
नरमा बराबर ठीक से मिल रहा है क्या?
सर।
पगार पगार ठीक से मिल रहा है क्या?
हाँ, टाइम से आ रहा है सर।
हाँ, कोई देर नहीं करना।
हाँ सर, ठीक। नहीं नहीं नहीं, 2 तारीख को
இதுக்கு முன்னாடி இவங்களுக்கு பிஎஃப் கூட யாருக்குமே இல்லாமல் இருந்தது சார்.
हाँ,
இப்போ இந்த கம்பெனி வந்ததுக்கப்புறம் எல்லாருக்குமே உட்கார வச்சு ஒரு கேம்பெயின் மாதிரி போட்டு எல்லாருக்குமே பிஎஃப் நம்பர் ஓப்பன் பண்ணி கொடுத்தாச்சு. அவங்களுக்கு இப்போ டெபாசிட் கரெக்டாக இருக்குது.
ஏபிஎஸ்ஏ எல்லாம்
இஎஃப் இஎஸ்ஐ யாரும் பிடிக்காமல் இருந்தது. இது முந்தின கம்பெனி பின்னால் வந்து இவங்க இப்போ ஓரளவு பார்த்துட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு கம்பெனிக்கு இப்போ தான் எங்களுக்கு வீடு சரியில்லைன்னு சொன்ன உடனே அவங்கள்ட்ட பேசிட்டு அவங்களும் இப்போ ப்ராசஸ் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ 10 டேஸ் 15 டேஸ் தான் முடிச்சுவாங்க.
எவ்வளோ நாள் ஆகும்?
இப்போ 10-15 நாள்.
மறுபடியும் வருவேன்.
முடிச்சுவாங்க.
மறுபடியும் வருவேன்ப்பா. ஸ்கூலுக்கு பசங்க ஸ்கூலில் இருக்கணும்.
சரி சார், நான் சொல்கிறேன் சார்.
ஆமாம், ம்
அது சர்வே இது இன்றைக்கே எடுத்துட்டு நான் நாளைக்கு ஸ்கூலில் சேர்க்கணும்னு நான் பார்த்துக்கிறேன் சார்.
ம் வர சொல்லுங்கள்.
நான் பொறுப்பெடுக்கிறேன்.
இன்னைக்கு இல்லாட்டி கூட நாளைக்கு வர சொல்லுங்கள்.
கமிஷனர்
நீங்கள் ஃபாலோ
ஃபாலோ பண்ணுங்க.
கமிஷனர் சார் ஈவினிங் வந்துடுவார் சார்.
பண்ணுங்க சார்.
வந்தோடனே நான் சொல்லி பார்க்குறேன்.
நீங்களும் முனிசிபாலிட்டி தானே எல்லாரும்?
ஆமாம் சார்.
நம்ம தான் ஒரு ப்ரோஆக்டிவாக எடுத்துக்கணும் சார். இல்லை, இவங்கன்னா அந்த பெனிஃபிஷியரிஸாக இல்லை
13 கமிட்டி இருக்குங்க.
இந்த கமிட்டியில், இந்த முனிசிபாலிட்டி வரும்ல கமிட்டியில்.
ஆமாம், பெனிஃபிட் தான்.
ஆமாம், நலவாரியத்துலேருந்து வந்து மீட்டிங் போட்டு போயிட்டு போன திங்கக்கிழமை.
இல்லை, மூட்டை மூட்டை கிடக்கிறதெல்லாம்
அவங்க அந்த
ஸ்பாட் இருக்குல்ல, ஏர்லி மார்னிங் போவாங்க. இந்த செக்ரிகேஷனும் சரி எங்கேயும் சரி, அவங்க வந்து they have to provide gloves, mask, அந்த இதெல்லாம் ஆப்ரன் கொடுக்கணும்.
யூனிஃபார்ம்
அதுக்கு வந்து பட்ஜெட்லாம் போட்டு வாங்கியிருப்பாங்க. இதெல்லாம் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிட்டு சார் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ பண்ணுங்க
ஆ, இங்கேன்னு இல்லை, எல்லா இடத்துலையும் பாருங்கள்.
எல்லா இடத்துலையும் பாருங்க.
இந்த
கொடுத்தாங்கல்ல, அவங்க வந்து they have sold it.
Follow பண்ணுங்க.
முனிசிபாலிட்டியில் கிராஸ் செக் பண்ணும்போது வந்து அங்கே கொடுத்தோம், கொடுத்து அக்கௌண்ட்லாம் காட்டுறாங்க. கேட்டால் நாங்கள் இல்லை, நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல, நாங்கள் இதாச்சு அப்படின்னு பார்த்தா they have recycled it, they sold it to some other person, private.